அப்ப தஜ்ஜாலை பத்தி அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய ஃபித்னா என்னென்ன வரும் அப்படிங்கும்போது அதை டீட்டெயிலாக நம்ம சில ஹதீஸ்கள்ல நம்ம பார்த்துருவோம். ஒரு நாள் காலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி குறிப்பிட்டார்கள். அவன் தொடர்பாக பேசிய போது சில சமயம் குரலை உயர்த்தவும் சில சமயம் தாழ்த்தவும் செய்தார்கள். இறுதியில் அவன் பேரித்த மர தோப்புகளிடையே இருக்கிறானோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு பேசினார்கள். பேசின பேச்சுல என்ன நினைச்சிருக்காங்க, ஓ இங்க இங்க பின்னாடி இருக்கிறான் தஜ்ஜாலுங்கிற லெவல்ல பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இன்னைக்கும் நம்ம நம்மளுடைய பயான் பண்ணக்கூடிய உலமாக்கள் எப்படி பேசுறாங்க, அவன் கட்டி போட்டு இருக்கான், வெளியே வரவே மாட்டான், நேத்து கூட போய் செக் பண்ணிட்டு வந்தாங்கிற லெவல்ல என்ன பண்றாங்க, அவன் வரவே மாட்டான், இறுதி காலத்துல வருவான். அது எப்போ, அது ஒரு இன்னொரு நானூறு ஐநூறு வருஷம் இருக்கு. இப்ப ரசூல்லா பேசுனா வெளியே போய் செக் பண்ற பய, வெளியே கால் வைக்கிறதுக்கு பயந்த அளவுக்கு ரசூல்லாவுடைய ஸ்பீச் இருந்திருக்கு. தஜ்ஜாலுடைய த்ரெட்னிங் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, கம்ஃபர்ட்டா உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கூல், தஜ்ஜால் வரமாட்டான் அப்படிங்க. அது வேணா கரெக்ட், நீங்க இருக்கிற தஜ்ஜாலுக்கு வேலை இல்லையா, அவன் என்னத்துக்கு வரணும், எல்லாம் அவன் டியூட்டி சேர்த்து நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி அவன் சூப்பரா உட்காந்துட்டு இருப்பான், வேலை கிளியரா நடக்குது. யார் பாவா நீ எங்கடா இருக்கீங்க, எங்களுக்காக காலேஜ் திறந்து இது வேலை பண்றீங்க. பின்னர் நாங்கள் மறுபடியும் மாலை பொழுதில் நபி அவர்களிடம் வந்தோம். காலையில இந்த பயானை கேட்டுட்டு நாங்க ரொம்ப பயந்து போய் சாயந்தரம் எல்லாரும் வந்தோம். அப்போ தஜ்ஜாலை குறித்த அச்சம் எங்கள் முகங்களில் இருப்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் இன்று காலையில் தஜ்ஜாலை பற்றி குறிப்பிட்டீர்கள், அவனை பற்றி இந்த மாதிரி நீங்க வித்ததுனால நாங்க பேரிச்ச மர தோட்டத்தில் இருக்காங்களோங்கிற அந்த அளவுக்கு நாங்க பயந்துட்டோம் அப்படிங்கிறப்ப ரபிசுல்லா சொல்றாங்க, நான் உங்கள் விஷயத்தில் பெரிதும் அஞ்சுவது தஜ்ஜாலை குறித்து அல்ல. நான் உங்களுடைய உயிருடன் இருக்கும் போது அவன் தோன்றினால் அவனிடமிருந்து உங்களை காக்க நானே வாதாடுவேன். நான் உங்களிடையே இல்லாத போது அவன் வெளிப்பட்டால் அப்போது ஒவ்வொரு மனிதரும் தமக்காக வாதாடி கொள்ள வேண்டும். allah ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் எனது சார்பில் பொறுப்பாளனாக இருப்பான். allah பொறுப்புன்னு என்ன அர்த்தம்? quran பொறுப்புன்னு அர்த்தம். இப்போ quran ஐ ஃபாலோ, அல்லானா quran, quran ஐ ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். தஜ்ஜாலை பத்தி சொல்றாங்க. தஜ்ஜால் சுருள் முண்டி சுருள் முடி கொண்ட ஒரு இளைஞன் ஆவான். அவனது கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சை போன்றிருக்கும். உருவத்தில் அவன் அப்துல் உஸ்ஸா பின் கத்தன் என்பவனை ஒத்திருப்பான். உங்களில் யார் அவனை அடைகிறாரோ அவன் அவர் அவனுக்கு எதிராக அல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களை ஓதிக்கொள்ளட்டும். அவன் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையே உள்ள ஒரு பகுதியிலிருந்து புறப்பட்டு வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விடுவான். அல்லாவின் அடியார்களே, அப்போது நீங்கள் உறுதியோடு இருங்கள். அதற்கு நாங்கள் அல்லாவின் தூதரை, அவன் பூமியில் எத்தனை நாட்கள் தங்கியிருப்பான் என்று கேட்டோம். அதற்கு நாற்பது நாட்கள் என்று பதிலளித்தார்கள். அன்றைய நாள் ஒரு ஆண்டை போன்றும், ஒரு நாள் மறுநாள் ஒரு மாதத்தை போன்றும், அதற்கு அடுத்த நாள் ஒரு வாரத்தை போன்றும், மற்ற நாட்கள் உங்களின் சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று குறிப்பிட்டார்கள். அப்ப இந்த நேரத்துல தொழுகை நாங்க கால்குலேட் பண்ணிக்கணுமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க, இல்ல அந்த இடத்துல வந்து அந்த மாசத்துல எப்படி தொழுவுறது, நாள் அந்த வருஷத்துல எப்படி தொழுவுறது அப்படின்னா கால்குலேட் பண்ணிக்குவீங்க, விட்டுருங்கன்ட்டாங்க. ஏன்னா அதான் சொன்னல, நிறைய விஷயம் ரசூலா வந்து எல்லாமே கிளியர் பண்ணி டீட்டெயிலாக வந்து சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். யாருக்கு? சஹாபாக்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். வர்றவங்க அந்த காலத்துல பாத்துக்குவாங்க. இதுக்கு மீனிங் என்னங்கிறது இவங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தேவை எக்ஸ்ட்ரா விளக்க விளக்க என்ன ஆகும், பீதி தான் தேவையில்லாம கிளம்பிட்டு போகும். இப்ப அதனால அமைதி மட்டும் படுத்துறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, பூமியில் அவன் சுற்றித் திரியும் வேகம் எப்படி இருக்கும் என்று கேட்டோம். அதற்கு நபி அவர்கள் பின்னாளிலிருந்து காற்று விரட்டி செல்லும் மேகம் போன்று வேகமாக பூமியை சுற்றி வருவான் என்றார்கள். மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், அவன் ஒரு சமூகத்தாரிடம் வந்து தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுப்பான். அவர்களும் அவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனது அழைப்புக்கு பதிலளிப்பார்கள். உடனே வானத்திற்கு மழை பொழியுமாறு அவன் கட்டளையிட மழை பொழியும். பூமிக்கு தாவரங்களை முளைக்க செய்யுமாறு கட்டளையிட அது முளைய வைக்கும். அவ்வாறு மேய்ந்த அவர்களின் கால்நடைகள் ஏற்கனவே இருந்ததை விட நீண்ட திமில்களை கொண்டவையாகவும் மடி கனத்தவையாகவும் வயிறு நிரம்பியவையாகவும் மாலையில் வீடு திரும்பும். பின்னர் அவன் மற்றொரு சமுதாயத்திடம் வந்து இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுப்பான். ஆனால் அவனது அழைப்பை அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். அவர்களிடமிருந்து அவன் திரும்பிச் சென்று விடுவான். அதனால் அவர்கள் பஞ்சத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டவர்களாக காலை பொழுதை அடைவார்கள். அவர்களின் கைகளில் அவர்களின் செல்வம் எதுவும் எஞ்சியிருக்காது. அவன் பாலடைந்த இடம் ஒன்றை கடந்து செல்வான். அதை பார்த்து உன்னிடம் இருக்கிற புதையல்களை வெளிப்படுத்து என்று கூறுவான். அப்போது வெளிப்படும் அந்த புதையல்கள் ராணி தேனீக்களை பின்பற்றி செல்லும் தேனீக்களை போன்று அவனை பின்தொடர்ந்து செல்லும். அப்ப இதெல்லாம் சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு கூட்டத்துக்கிட்ட வருவான், என்னை இறைவனா ஏத்துக்கோ அப்படின்னு உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, பதிலளிப்பாங்க. உடனே அவங்களுக்கு மழை கரெக்டாக பெய்யும், அவங்களுக்கு வந்து விவசாயம் கரெக்டாக நடக்கும், கால்நடைகள் அவங்களுக்கு கொழுத்து இருக்கும். இன்னொரு நிராகரித்த கூட்டத்துக்கு இது அப்படியே உல்டாவா நடக்கும். இது பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தஜ்ஜாலுடைய நேரடி வருகை கிடையாது. இது தஜ்ஜாலுடைய ஃபித்னாவின் வருகை. இப்போ தஜ்ஜால் வருவான், தஜ்ஜால் வந்து இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான்ல இன்னைக்கு எந்த நாட்டுக்குள்ளேயும் பூந்தெல்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கு இதெல்லாம் நடக்குது. யார் மூலமா நடக்குது? சீக்ரெட் சொசைட்டின்னு ஒரு சொசைட்டி வச்சிருக்கான், ஃப்ரீமேசன் வச்சிருக்கான், இலுமினாட்டின்னு வச்சிருக்கான். அந்த சொசைட்டியை ரன் பண்றான். நல்லா பாருங்க, ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ரி வந்துருச்சு இப்பெல்லாம். இதா இதெல்லாம் வந்து கான்ஸ்பிரசி எல்லாம் கிடையாது, இது வந்து ஹக்கீகத்துக்கும் வந்து ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ரி வந்துருச்சு. இந்த சொசைட்டில யார் யார் இருக்கா, எல்லா பிரமுகர்களும் அதுல தான் இருக்காங்க. பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாருமே அந்த சீக்ரெட் சொசைட்டியோடைய மெம்பர். அதுல இருந்தா தான் உங்க படம் ஓடும், அதுல இருந்தா தான் உங்க பாட்டு ஹிட் ஆகும், அதுல இருந்தா தான் உங்களுக்கு டீம்ல இடம் கிடைக்கும், அதுல இருந்தா தான் உங்க கேப்டன் பதவி இருக்கும். அவங்க அவங்களுக்கு நீங்க ஒத்துழைக்க மறுத்தீங்க அப்படின்னா உங்களை தூக்கிடுவாங்க. ரொனால்டோ வந்து கொக்கோ கோலா வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு தண்ணி குடினவன் தான். போர்ச்சுகல்லாம் அவனை வேர்ல்டு கப் ஃபைனல்லாம் அவனை எப்போ எத்தனை மணிக்கு செமி ஃபைனலா குவார்டர் ஃபைனல் எத்தனை மணிக்கு அவங்களை இறக்கணும்? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இறக்கவே இல்லை. இத்தனைக்கு ஒரு கோல்ல பின்னாடி இருக்குது, ஒரு கோலா ரெண்டு கோலா போயிருச்சுன்னு நினைக்கிறேன் போர்ச்சுகல். அந்த வேர்ல்டு கப் சொல்றேன். என்ன பண்ணான், தஜ்ஜால நிராகரிச்சது. அதை நான் குடிக்க மாட்டேன், தண்ணி தான் குடிப்பேன், இதெல்லாம் குடிக்காதீங்க, உடம்புக்கு கெடுதலை, முதல்ல எடுங்க அப்படின்னு. அவ்வளோதான், கிராஃப் இறங்கிருச்சு. விராட் கோலி அதே, விராட் கோலி என்ன சொன்னான், பெப்சி அதெல்லாம் நான் இந்த ஆடுக்கு வந்து நான் வரமாட்டேன். அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, ஃபார்ம் இல்லை ஃபார்ம் இல்லை ஃபார்ம் இல்லைன்னா அந்த ப்ரெஷர்லேயே அவுட் ஆயிட்டான். மீடியா வந்து ஃபார்ம் இல்லை ஃபார்ம் இல்லைன்னு சொல்லியே ஆளை காலி பண்ணிடுவோம். எழுதும், நீங்க அடிச்ச ஷாட்டு அதெல்லாம் தவறான ஷாட்டுகள் விளையாடி அவுட் ஆகி விட்டார்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மீடியா காலி பண்ணிடும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு ஃபிளாப். படம் காலையில் அஞ்சு மணிக்கு தான் ரிலீஸ், பன்னெண்டு மணிக்கு நைட்டே ரிவ்யூ போட்டுறான். படம் வர்றதுக்கு முன்னாடியே என்னங்கிற ஃபிளாப்புங்கிறான். அவன் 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 திரிச்சா மொக்க படம் கூட காந்தாரா ஒரு படம், அது அந்த படம் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே சப்ஜெக்ட் இல்லைங்கிறாங்க. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரைட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சிஸ்டம் தான். இதை பற்றி நிறைய சேனல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஓடக்கூடிய சீரீஸ்லாம் இருக்குது. உருது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா த அரைவல்ஸ்னு ஒரு சீரிஸ் இருக்கும். இம்ரான் ஹுசேனுடைய அந்த டீம்ல இருந்து அவங்க தான் எடுத்துருக்கிற மாதிரி தெரியுது. அது அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல் இந்த வேர்ல்டை வந்து அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எந்த எந்தெந்த இண்டஸ்ட்ரியில எப்படி எப்படிலாம் மேனிபுலேட் பண்றாங்க, இது எல்லா விஷயமும் அவங்க சொல்றாங்க. அப்போ கடைசியாக இதை பாருங்க, allah ரசூல்லா என்ன சொல்றாங்க, பூமியை பார்த்து அதில் இருக்கிற புதையல்களை வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லும்போது அது வெளிப்படுத்தும். இன்னைக்கு இந்த புதையல்லாம் யார் எடுத்துட்டு இருக்கிறா?
மீத்தேனு, இந்த நியூ இந்த நியூட்ரின்னு, அது இதுன்னு எல்லா கனிம வளங்களும் இனி யார் எடுத்துட்டு இருக்கா? பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி எடுத்துட்டு இருக்கா? அந்த மல்டிநேஷனலுடைய கம்பெனியில பிரமிடும் லோகோவும் சிம்பிள் இருக்கா? அப்ப என்ன இருக்குது? இப்ப இன்னும் இவங்க இவங்கெல்லாம் உறிஞ்சதுக்கு அப்புறம் தஜ்ஜால் வந்து எந்த புதையலை வெளிப்படுத்த வெளிப்படுத்த போறான்? பூமியிலிருந்து வந்து புதையல் ஏற்படு நமக்கு தெரிஞ்ச என்ன புதையல்னா பானை, அதானே. அந்த பானையெல்லாம் வராது. அவன் எப்படின்னு அப்படியே பின்னாடி அப்படியே அது பானையா அப்படியே நடந்து போகுது. என்ன ஒரு நாள் நடக்கிற விஷயமா சொல்ல சொல்றாங்க. நாற்பதுன்னா மீனிங் என்ன? நீண்ட நாட்கள்னு அர்த்தம். தஜ்ஜாலுடைய டைரக்ட் ஆக்ஷன் தொடங்கி நானூறு வருஷம் ஆயிடுச்சு. நேரடியா அவன் தஜ்ஜாலு களத்துல இறங்கி, அதுக்கு முன்னாடியே மறைவா இருந்தான். அவன் வெளியே வந்து ஃபுல் ஃப்ரண்ட்ல நின்று தன்னை இறைவன் டிக்ளேர் பண்ணி நானூறு வருஷமாச்சு. பின்னர் அவன் வாட்ட சாட்டமான இளைஞர் ஒருவரை அழைத்து அவரை வாளால் வெட்டி இரு துண்டாக்கிடுவான். இப்ப இதுல இன்னொரு கூத்து நான் சொல்றேன். இப்ப புதையல் புதையல்ங்கிறீங்களா, பூமியில இருக்கிற ஒரு பொருள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சட்டப்படி குற்றம் தெரியுமா? உங்களுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, உங்க நிலத்துல தங்கமா, அது தங்க பானையா இருக்கட்டும், உங்களுக்கு கிடையாது தெரியுமா? போலீஸ்ல போட்டு கொடுத்தா எவ்வளவு உள்ள விட்டுருவாங்க. கவர்மெண்ட், ஆ அதான் சொல்றேன், கவர்மெண்ட் கொடுத்துடணும். ஆ அப்ப புரியுதா? இன்னைக்கு வந்து தஜ்ஜால் வந்து எடுக்கணும் விட்டுருவானா? எப்படி விடுவான்? எடுத்துட்டு இருக்காங்களே போட்டு நோண்டு நோண்டு நோண்டி எப்படி எடுத்துட்டு இருக்கான் டெக்னாலஜி. இதுதான் அது புதையல்களை வெளிவா அப்படின்னு அவன் வந்துட்டு இப்படி, அது வந்து ஓமானமா எல்லாமே சொல்லப்பட்டதுதான். இது ஒரு நாள்ல நடக்கிற நிகழ்வோ ஏதோ காலையில் நடக்கிற நிகழ்வோ இல்ல. உறிஞ்சி எடுத்தாச்சு எங்க சவுத் ஆப்பிரிக்கால எல்லாம் எல்லாம் இருந்த கடைசி இதை கூட உறிஞ்சாச்சு. இன்னொரு ஆப்பிரிக்கால இருந்த தங்கம் எல்லாம் உறிஞ்சாச்சு. அந்த மக்கள் பாத்தீங்கன்னா அது அவங்க விட்டுட்டு போன மிச்ச சொச்சத்தை பாத்தீங்கன்னா அந்த ஜல்லடை வச்சுட்டு தேய்ச்சிட்டு வலிச்சிட்டு இருப்பாங்க. சரியா? அதுல வேலை செய்யறோம். அதை கேட்டா நம்ம வேலை வாய்ப்பு வேற நாங்க கொடுக்குறோம். அவங்க பெரிய அந்த கம்பெனி வச்சும் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு வேலை வாய்ப்பு என்ன? உங்க வீட்டுல திருடுறதுக்கு நீங்களே கொஞ்சம் ஏங்க ஒரு கை பிடிங்களேன், இந்த ஃப்ரிட்ஜ் ஏத்திட்டு போ அப்படிமா. அப்புறம் இந்த அஞ்சு ஐம்பது ரூபா வச்சுங்க. இவ்வளவு பெரிய மனசு ஏங்க, நிஜமாலுங்க ரொம்ப you are கிரேட்டுங்க அப்படி. அப்புறம் அவன் என்ன பண்றாரு இப்போ இப்போ வந்து என்ன பண்றாரு அம்பானியோட இப்போ மகன் பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு இது அந்த மூவாயிரம் ஏக்கர்ல மிருகங்களை வந்து பாதுகாக்கிறாராம். என்ன மிருகங்களை ஆட்டை போட போறாரு. அந்த காடே வந்து ஜப்தி பண்றதுக்கு இப்படி ஒரு பேரு. இதுதான் தஜ்ஜால். எல்லாமே ஏமாத்துவாங்க, எல்லாமே உங்க நன்மைக்கு, எல்லாமே உங்க நன்மைக்கு, நாங்கெல்லாம் வந்து நலம் விரும்பிகள், நாங்கெல்லாம் வந்து மனித குல காப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்குவாங்க. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இதுவும் அது அடுத்தது ரசூலா சொல்றாங்க. பின்னர் அவன் வாட்ட சாட்டமான இளைஞர் ஒருவரை அழைத்து அவரை வாளால் வெட்டி இரு துண்டாக்கி அம்பையும் தூரத்திற்கு இடைவெளி விட்டு அவ்விரண்டையும் போடுவான். பின்னர் அந்த சடலத்தை அழைப்பான். உடனே அந்த இளைஞர் முகம் ஒளிர சிரித்து கொண்டே எழுந்து வருவார். இப்ப இதுக்கு வந்து இம்ரான் ஹுசேன் வந்து ஒரு தாவில் கொடுக்குறாரு, அது பொருந்துது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இருக்கு இல்லையா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நெஞ்சு வயிறு வந்து அப்படியே ரெண்டா கிழிக்கிறாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி வரலாற்றுல இப்படி ஒருத்தனை கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் எழுப்ப முடியுமா? இப்படி ஒருத்தனை ரெண்டா பொளந்துட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து அசம்பிள் பண்ண முடியுமா? வரலாறு இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை. இப்போ இந்த டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் இது வந்து பாட்டு அந்த மாதிரி ஒரு தடவை பண்ணிட்டா இன்னொரு தடவை பண்ண முடியாது. அப்போ இது இதுவும் வந்து தஜ்ஜாலுடைய செயல்பாடுகள்ல இது ஒரு செயல்பாடு. அப்போ அந்த அந்த இளைஞன் வந்து சிரிச்சுட்டே வருவான் அப்படிங்கிறாங்க. இதற்கிடையே மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அனுப்பி பூமிக்கு அனுப்பி வைப்பான். அவர் சிரியாவின் தலைநகர் தமஸ்கஸில் கிழக்கு பகுதியில் உள்ள வெள்ளை கோபுரத்தில் அருகில் இரு வானவர்களின் இறக்கைகள் மீது தம் கைகளை வைத்தவாறு இணங்குவார். இது வந்து உமையா மஸ்ஜிதுன்னு அங்க இருக்கு தமஸ்கஸ்ல. அந்த மஸ்ஜித் இன்ஷா அல்லாஹ் அதை வீடியோல அதை அட்டாச் பண்ணுவோம். அது பாத்துங்க. அந்த ரசூல்லா சொல்லும்போது அந்த இடத்துல பள்ளிவாசல் அது கட்டப்படல. அது வந்து முஆவியா அவங்களுடைய பீரியடுக்கு அப்புறம் தான் அது கட்டப்படுது. அதுல வெள்ளை மினாரா இருக்குங்கிறதும் யாருக்கும் தெரியாது, ஆனா கட்டப்படுது. அதுலயும் நாலு கோபுரம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது ரசூல்லா சொல்லும் போது. அதுல கிழக்கு கோபுரத்துல அவங்க இறங்குவாங்க. கிழக்கு பகுதியில் இருக்கிற அது எப்படி இருக்கும்னா, அந்த கோபுரத்துல அந்த மினாரால இருந்து இறங்கி அப்படியே படிக்கட்டு இருக்கும் உள்ள, அப்படியே இறங்கி அப்படியே நடந்து வரலாம். இங்க நீங்க டெல்லியில ஜாமியா மஸ்ஜித் போனீங்கனாலும் அப்படிதான் இருக்கும். இந்த மினாரா பெருசா இருக்கும். அந்த மினாரா அப்படியா அந்த மினாரால பாத்தீங்கன்னா அப்படியே ஏறி போகலாம். நீங்க டெல்லி ஜாமியா மஸ்ஜித் போனீங்கனாலும் அந்த மினாரா இருக்கும். அப்ப அந்த மாதிரி மேலே கொண்டாந்து அவங்க அங்க லேண்டிங் பண்ணுவாங்க. அந்த லேண்டிங் பண்ற இடத்துல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கி வருவாங்க. அப்போது அவர் குங்குமப்பூ நிறத்தில் இரு ஆடைகள் அணிந்திருப்பார். மேல மேலாடை ஒன்று, கீழாடை ஒன்று. அவர் தமது தலையை தாழ்த்தினால் நீர்த்துளி சுட்டும், தலையை உயர்த்தினாலோ வெண்முகத்தை போன்று நீர்த்துளி வழியும். அவரது மூச்சுக்காற்றை சுவாசிக்கும் எந்த ஒரு இறை மறுப்பாளனும் சாகாமல் இருக்க மாட்டார். அது சுவாசிக்கிறது இல்லை, அவ்வளவு தூரம் அவர் கவர் பண்ணுவாரு, அந்த வெற்றி வந்து அவருக்கு இருக்கும் அப்படிங்கிறது. அவர் விடும் மூச்சானது அவரது பார்வை எட்டும் தூரம் வரை செல்லும். பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை தேடிச் செல்வார்கள். இறுதியில் Palestine இல் உள்ள லுத்து எனும் நகரத்தின் தலைவாயில் அருகே அவனை கண்டு அவனை கொன்றொழிப்பார்கள். பின்னர் தஜ்ஜாலிடமிருந்து allah காப்பாற்றிய ஒரு சமுதாயத்தார் மரியமின் மைந்தர் ஈசா அவர்களிடம் வருவார்கள். இந்த கூட்டம் வேற பகுதியிலிருந்து வரும். சரியா? இந்த கூட்டம் எங்க இருந்து வருது, ஏது வருதெல்லாம் விட்டுருங்க, தேவையில்லாம குடையாதீங்க இந்த விஷயத்த. அந்த கூட்டத்தை வந்து மரியமின் மகன் ஈசா நபி வந்து அவர்களின் முகங்களை பரிவோடு அவர் தடவி கொடுத்து சொர்க்கத்தில் அவர்களுக்கு கிடைக்கவிருக்கும் படித்தரங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிவிப்பார். இதற்கிடையே ஈசா அவர்களுக்கு allah என் அடியார்கள் சிலரை வெளிவர செய்துள்ளேன், அவர்களுடன் போரிட யாருக்கும் ஆற்றல் கிடையாது, எனவா எனவே என் அடியார்களை தூர்மலைக்கு அழைத்து சென்று பாதுகாப்பாக வையுங்கள் என்று அறிவிப்பான். அப்ப அந்த நேரத்தில் allah என்ன பண்ணுவான், யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த கடைசி அணியினரை allah வந்து என்ன பண்ணுவான், ரிலீஸ் பண்ணிவிடுவான். அப்ப அது யார் என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் பின்னாடி அதை விளக்கம் பார்ப்போம். பின்னர் allah யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரை அனுப்புவான். அவர்கள் ஒவ்வொரு உயரமான பகுதியிலிருந்தும் வேகமாக வருவார்கள். அவர்களில் முதல் அணியினர் தபரியா ஏரியை கடந்து செல்லும் போது அதில் உள்ள மொத்த நீரையும் குடித்து விடுவார்கள். அவர்களில் இறுதி அணியினர் அதை கடந்து செல்லும் போது முன்னொரு காலத்தில் இந்த ஏரியில் தண்ணீர் இருந்திருக்கும் என்று பேசிக்கொள்வார்கள். பின்னர் இறை தூதர் ஈசா அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் முற்றுகையிடப்படுவார்கள். அப்போது ஏற்படும் பட்டினியால் அவர்களை ஒருவர் ஒருவருக்கு அவர்களில் ஒருவருக்கு காளை மாட்டின் தலை கிடைப்பது இன்று உங்களில் ஒருவருக்கு நூறு பொற்காசுகள் கிடைப்பதை விட சிறந்ததா இருக்கும். இப்ப அந்த அளவுக்கு அந்த முற்றுகை இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் allah அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார என்ன பண்ணுவான், பிடரிகள்ல ஒரு புழுக்களை ஏற்படுத்தி அந்த கூட்டத்தை வந்து allah ஜெயிச்சு கொடுப்பான். ஏன்னா பிசிக்கலா இவங்க சண்டை போட்டு எந்த கூட்டத்தை ஜெயிப்பாங்க, ஈசா நபி யூதர்களையும் யூதர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய தஜ்ஜாலையும் ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தோட யாரும் உங்களால மோத முடியாது, நீங்க அதை விட அவன் டெக்னாலஜியில ரொம்ப அப்டேட்டா இருப்பாங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு allah என்ன பண்றான், அந்த கூட்டத்தை வந்து அழிச்சிருவான். அப்போது பூமியில் எந்த ஒரு சாண அளவு இடமும் யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தாரின் சடலங்களிலிருந்து வெறும் வெளியேறும் கொழுப்பாலும் துர்நாற்றத்திலும் நிரம்பியிருப்பதை காண்பார்கள். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இருப்போரும் allah அல்லாவிடம் பணிந்து வேண்டுவார்கள். அப்போது வந்து allah வந்து ஒரு கழுத்துக்களை, ஒட்டகங்களுடைய கழுத்துக்களை போன்று இருக்கும் பெரிய பறவைகளை அனுப்புவான். அவை அந்த பிணங்களை தூக்கிச் சென்று allah நாடி இடத்தில் வீசி எறியும். பின்னர் allah மழை பொழிய செய்வான். அந்த மழை எந்த மண் வீட்டிலும் எந்த மூடி வீட்டிலும் படாமல் இருக்காது. இறுதியில் பூமியை கழுவி கண்ணாடி போன்று சுத்தமாக ஆக்கிவிடும். பின்னர் பூமிக்கு நீ உன் கனிவர்க்கங்களை முளைக்க செய்வாயாக என்று உன்னிடம் இருக்கிற வளங்களை மறுபடியும் தருவாயாக என்று உத்தரவு பிறப்பிக்கப்படும். அன்றைய நாளில் எந்த அளவுக்கு வளம் கொளிக்கும் என்பதில் கொலை கொலிக்கும் என்றால் ஒரு குழுவினர் சேர்ந்து ஒரே ஒரு மாதுளம் பழத்தை உண்பர். அதன் தொலி அவர்கள் அனைவருக்கும் நிழல் அளிக்கும். அவர்களுக்கு பால் வளம் கிட்டும். எந்த அளவுக்கு என்றால் பால் தரும் ஒரு ஒட்டகம் ஒரு பெரும் கூட்டத்திற்கே போதுமானதாக இருக்கும். பால் தரும் பசு ஒன்று ஒரு குலத்தாருக்கே போதுமானதாக இருக்கும். பால் தரும் ஆடு ஒன்று உறவினர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தாருக்கே போதுமானதாக இருக்கும். இந்நிலையில் allah தூய காற்றை ஒன்றை அனுப்புவான். அது அவர்களின் அக்குள்களுக்குள் நுழைந்து அவர்களை பிடித்துக் கொள்ளும். இறை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு muslim இன் உயிரையும் அது கைப்பற்றும். அதை எடுத்து மக்களில் தீயவர்கள் மட்டுமே பூமியில் எஞ்சிருப்பார்கள். அவர்கள் கழுதைகளை போன்ற வெட்ட வழியில் வைத்து பகிரங்கமாக உடலுறவு கொள்வார்கள். அவர்களின் மீதுதான் உலக முடிவு நாள் ஏற்படும். இப்போ இது ஃபுல் டீட்டெயில் இந்த ஹதீஸ். இது வந்து muslim ல ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது. அப்போ ஈசா நபியோட என்ட்ரி, அதுக்கப்புறம் யாஜூஜ் மாஜூஜுடைய முற்றுகை, யாஜூஜ் மாஜூஜ் அந்த புழுக்களை உதிக்க வச்சு எல்லாம் மரணம், அதுக்கப்புறம் யாஜூஜ் மாஜூஜை தூக்கிட்டு போற பறவை, அதுக்கப்புறம் பூமி முழுவதும் ஒரு மழை, பூமி ஃபுல் ரீசெட், டோட்டல் ரீசெட் ஆயிரும். ஆதம் nabi காலத்துல இருந்த அந்த பூமி மறுபடியும் வந்துடும். அந்த இயற்கை இருக்குல்ல, ஏன்னா அதுக்கு முன்னாடி போர்கள் நடந்த அணு ஆயுதம்லாம் போடப்பட்டு முந்நூறு வருஷத்துக்கு அணு ஆயுதம் போட்டா என்ன ஆகும்? முந்நூறு வருஷத்துக்கு விளையாது. முந்நூறு வருஷத்துக்கு அந்த நிலத்துல வந்து எதுவுமே விளையாது. இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பூமி எல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஆக்கிடுவான். அதனால ஆதம் nabi காலத்துல உண்மையிலே பழங்கள் அந்த சைஸ்ல தான் இருந்திருக்கு. ஏன்னா ஆதம் நபியோட உயரம் என்ன? தொண்ணூறு அடி. அப்ப அவர் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்தாருன்னா ஒரு குறைஞ்சது ஒரு இருபது அடி முப்பது அடியா இருக்கணும். அவ்வளவு பெரிய ஆரஞ்சு பழம் உரிச்சு அவர் சாப்பிட்டாதான் அவருக்கு வந்து கட்டுப்படி ஆகும். இது அப்புறம் அது அந்த ஆரஞ்சு பழம் அவ்வளோ பெருசு இருக்கும். அதே மாதிரி அந்த டைம்ல ஆதம் நபிக்கு பால் கொடுத்த ஒட்டகங்கள்லாம் எப்படி இருக்கும்? அவர் கறந்தா ஐநூறு லிட்டரு ஒரு டம்ளர்ல பிடிச்சி அப்படி அந்த அந்த பேரல், இப்போ நம்ம டேங்கா யூஸ் பண்றோம்ல ஆயிரம் லிட்டர் டேங்க், அது வந்து அவர் டம்ளரா யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த பால் அவர் குடிச்சிருப்பாரு. அதை வச்சு நம்ம கணக்கு பண்ணோம். நம்ம நம்ம இவ்வளவு தானே இருக்கோம். இப்போ அப்போ இத்துளுண்டு தான் இருப்போம். ஆயிரம் ஆறு அடி அஞ்சு அடி தான் இருப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து டோட்டலா உலக முடிவு வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஓவராலா மேக்ரோ லெவல் வியூ இதுதான். நம்ம வந்து இவ்வளோலாம் பெருசா போட்டு அழட்டிக்க வேண்டியதில்லை. இதுல எல்லாரும் பயங்கரமா பயப்படுறது என்ன அப்படின்னா ஈசா nabi வழி தவறி கூடாதுன்னு. ஏன்னா அவர் வந்தா அவர் பைபிளை ஃபாலோ பண்றேன்னு சொல்லி நம்மளையும் பைபிள் போட்டு ஆளுலையா போட வச்சு கிறிஸ்டின் போட்டு இப்படி இப்படி எல்லாம் ஏதாவது பண்ண வச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரொம்ப கவலை. அதுல அதுலயும் இந்த தௌஹீத்வாதி எல்லாம் பாத்தீங்கன்னா அது எப்படி நாங்க ஒரே உம்மத்தை அப்படின்னு nabi வந்துட்டாருன்னா சமீனா தானா முடிஞ்சு போச்சு கேம். நபிமார்கள் மத்தியில் பாரபட்சம் காட்ட மாட்டோம். அவர் சிலுவை போட சொன்னா சிலுவை போட வேண்டியதா, அவர் என்னத்தை போட சொன்னாலும் போட வேண்டியதா. அந்த நபின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா போதும். அவர் அப்படியே nabi வந்து allah மறுத்துருங்கன்னு சொல்லுவார். அது quran ல allah கேட்கறான்ல, ஒரு நபிக்கு வந்து நான் ஹிக்மத்தும் வேதமும் கொடுத்த பின் அவர் அல்லாஹ்வுடையவர்களாக ஆகிவிடுங்கள்னு சொல்லாம காஃபிர்களாக போயிடுங்கள்னு nabi சொல்லுவாரா? quran ல allah கேட்கறான். அப்புறம் ஈசா nabi வந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, அவர்லாம் அவரெல்லாம் காப்பாத்துற பொறுப்பு நமக்கு இல்ல. சில பேர் ஓவர் பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வெர்ஷன் இருக்கு. இதுலதான் நாம சொல்றோம் தஜ்ஜாலுடைய இதை பொறுத்த வரைக்கும் அவனை வந்து பல வேங்கல்ல பல விதமா அவனை புரிஞ்சுக்கணும். அப்போ nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் ஹாக்கிம்ல வரக்கூடியது, அல்லாஹ்வுடைய அடியார்களே உறுதியாக இருங்கள், ஏனென்றால் முதலில் தஜ்ஜால் அவன் தான் ஒரு இறை தூதர் என்ற வாதம் வைப்பான்.
அறிந்து கொள்ளுங்கள், நான் தான் இறுதி nabi ஆவேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவன் வந்தவொடனே என்ன செய்வான்? நான் ஒரு நபிம்பான், ஆனா நீங்க நம்பிராதீங்க, எனக்கு அப்புறம் nabi கிடையாது. இது ஒன்னாச்சு. பிறகு அவன் நான் உங்கள் ரப்பு, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வாதம் வைப்பான். அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவனை நீங்கள் உலகத்தில் பார்க்க முடியாது. உங்களில் அவனை அடைபவர். சூர் கஹப் சூராவுடைய முதல் பத்து வசனங்களை ஓதிக்கொள்ளும். இப்போ நம்ம சாப்டருக்கு வருவோம். இப்போ ஒருத்தர் நம்மகிட்ட வரார், ஒத்த கண்ணோட வரார், நெத்தியில காஃபிர்னு தெளிவா எழுதியிருக்கு, நான் நபிங்கிறார். நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் காஃபிர், அவர் muslimனு நெத்தியில எழுதியிருந்தாலே நம்ம டே பிராடு ஓடிரு, செம கடுப்புல இருக்க அடி பின்னு எடுத்துருவோமோ, என்னம்போம் போயிரும்போம். அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நாள் கழிச்சு, சரி நபின்னு தான் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, என்ன இறைவனாவது ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா நபியா ஏத்துக்க மாட்டேன்னா செருப்புல நாய் மறுபடியும் நீ வந்து அல்லாவான்னு சொல்றேன், ஏதாவது ஏதாவது லாஜிக் அறிவுக்கு பொருந்துதா? இப்ப அப்படியே நான் வேற இதுல சொல்றேன், ஜின்கள்கிட்ட நபின்னு போறான், புரியுதா? யூதர்கள்ட்ட போய் நான் மெசாயான்ட்டு போறான். நம்ம கிட்ட வந்துட்டு நான் வந்து ஒரு அரசியல் சீர்திருத்தவாதி, உலக வந்து மதச்சார்பின்மையின் அடிப்படையில் நான் உங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். இப்ப ஃபிட் ஆகுதா? புரியுதா? ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி போவான். அதான் தஜ்ஜாலு. நீங்க எல்லாரையும் வந்து ஒத்த கண்ணு வச்சுட்டு அந்த பழைய ஹிந்தி இந்த ஹிந்தி சினிமாலாம் வச்சிருப்போம், ஒத்த கண்ணு, அதில் ஒரு கருப்பு பேண்ட் ஒன்று இருக்கும், இப்படி வச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி தஜ்ஜால் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா எதிர்பாருங்கன்னு. தஜ்ஜாலா இதுக்கெல்லாம் ஹதீஸ் இறக்கி ஜிப்ரீலா அனுப்பி இவ்வளோ கான்ஃபிடன்ட், இவ்வளோ நம்மளை போட்டு எல்லாம் ரிஸ்க் எடுத்துக்கணுமா இந்த மாதிரி ஒரு பீஸ் கிட்ட ஏமாறாம இருக்கிறதுக்கு? இது நம்மகிட்ட வரமாட்டான் ரசூலுன்ட்டு, நம்ம கடைசி ரசூல்னு தெரியுமில்ல, கண்டிப்பா வரமாட்டான். நம்ம கிட்ட அல்லானும் வரமாட்டான். நம்மகிட்ட அதுதான் அவன் வைக்கிற ஆர்குமெண்ட்ல அதான், நான் உங்கள் ரப்புன்னு தான் சொல்றேன், இலாஹ்னு சொல்லல. அங்க ரப்புல தான் பிரச்சனை. ரப்புனா மெயின்டெனன்ஸ் பண்றவன், பராமரிப்பவன். இயற்கை வளங்களை எப்படி பராமரிக்க வேண்டும் நான் சொல்றேன், அல்லாஹ் ஒரு பக்கம் சொல்றான். இப்ப யாரை பத்தி நம்ம கேட்டுட்டு இருக்கோம்? ஆல்ரெடி நம்ம ரப்புன்னு ஏத்துக்கிட்டாச்சு. இறைவன்.